ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். திங்கட்கிழமை காலையிலே தேவனாகிய கர்த்தர் உங்களை சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவாராக. நீங்கள் மனரம்யமாயிருக்க வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் தொடர்ந்து நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. நேற்றைய தினத்தில் சபையில் ஆராதனைகளிலே நான்கு ஆராதனைகளிலும், அதாவது காலை ஆறு மணி, ஒன்பது மணி யூத் மீட்டிங், அதே போல் சாயங்காலம் நடந்ததானே ஹீலிங் சர்வீஸ், எல்லாத்தையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். பங்கு பெற்ற அனைவருக்காய் ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைகள், சொல்லப்பட்ட வார்த்தைகளை திரும்ப நீங்கள் அடிக்கடி கேட்டு பயனடையத்தக்கதாக யூடியூப் வழியாக இந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்ப கேட்டு பயனடைய வேண்டும் என்று விரும்புகிறேன். மற்றவர்களுக்கும் அவைகளை அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த திங்கட்கிழமை காலையில் நமக்கு எல்லாருக்கும் மிக பரிச்சயமான பழக்கமான ஒரு சங்கீதத்தினுடைய ஒரு பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த சங்கீதத்தை மனப்பாடமாய் அறிந்தவர்கள் உண்டு. ஆகினாலே அந்த சங்கீதத்தின் ஒரு பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அது சொல்லி அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இந்த முன்ன உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரினுடைய நிழலில் தங்குகிறபடினாலே நான் அந்த கர்த்தரை நோக்கி, உன்னதமானவராகிய கர்த்தரை நோக்கி, சர்வ வல்லவராகிய கர்த்தரை நோக்கி நான் சொல்லுவேன். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். காலையில் எழுந்த உடனே சொல்லணும். படுக்கை விட்டு எழும்பின உடனே ஸ்தோத்திரம் பண்ணிட்டு குட் மார்னிங் ஹோலி ஸ்பிரிட் சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லணும். என்ன சொல்லணும்? நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, நீர் என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஹல்லேலூயா. நீங்கள் அந்த வார்த்தைகளை அவரிடத்துல சொல்லிட்டீங்கன்னா போதும். அடுத்து கீழே சொல்லியிருக்க அத்தனை வார்த்தைகளையும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுபவமாக்கி தருவார். நீங்கள் அந்த சங்கீதத்தை வீட்டிலே வாசியுங்கள், முழு சங்கீதத்தையும் வாசியுங்கள். அதை வாசிக்கும் பொழுது அதனுடைய ஆழம், அதனுடைய அகலம் எல்லாவற்றையும் நீங்கள் கண்டுகொள்ள முடியும். அதாவது எப்பொழுது நான் கர்த்தரை நோக்கி சொல்லணும், காலையில் எந்திரிச்ச உடனே சொல்லணும். இன்னைக்கு காலையில் இந்த வசனத்தை கேட்ட உடனே நீங்கள் சொல்லுங்க, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நாம் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். இந்த வார்த்தைகளை அவரிடத்துல சொல்லிட்டீங்களான்னா தொடர்ந்து நடக்கிற எல்லா காரியங்களிலேயும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவார். உதாரணமாக, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஏன் தெரியுமா? நீர் என் அடைக்கலம்னு சொல்லியிருக்கிறேன், நீர் என் கோட்டைன்னு சொல்லியிருக்கிறேன், நீர் என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆகினால பக்கத்தில் ஆயிரம் பேரும் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
கீழே வாசித்து கொண்டே வரும் பீர்கள் வந்தால், உன் வழிகளிலெல்லாம், நீ போற வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன்னை காக்கும்படி மாத்திரமல்ல, முக்கியமான ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை நான் விடுவிப்பேன். எப்படி நான் அவரிடத்தில் வாஞ்சையா இருக்கிறேன்னு எப்படி தெரியும்? அவரை பார்த்து நான் சொல்லியிருக்கிறேன், நீர் என் அடைக்கலம்னு சொல்லியிருக்கிறேன், என் கோட்டைன்னு சொல்லியிருக்கிறேன், என் தேவன் சொல்லியிருக்கிறேன், நான் நம்புகிறவர்னு சொல்லியிருக்கிறேன். ஆகையினாலே அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். Praise the Lord. இந்த காலை வேளையில தொண்ணூத்தோராம் சங்கீதத்தினுடைய ரெண்டாம் வசனத்தை அவர்கிட்ட சொல்லிடுங்க. அப்படி சொல்லும்போது அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். அப்போ தேவனாகிய கர்த்தரை நோக்கி நாம் சொல்லுகிற வார்த்தைகளை வைத்து அவர் நம்மை நடத்துகிறார். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் மறு உத்தரவு கொடுப்பேன். ஏனென்று கேட்டால் அவன் என்னை பார்த்து அடைக்கலம்னு சொல்லியிருக்கிறான். மாத்திரமல்ல, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து, வேற யாரும் இருக்க மாட்டார்கள், நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. நம்ம எந்த சூழ்நிலைக்கும் தப்பு வைப்பாராக, நம்மை கனப்படுத்துவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவின் நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு இருக்கிற கர்த்தர் நீர் நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர். நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். காலை வேளையில் நாங்கள் உம்மை பார்த்து சொல்லுகிறோம், நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். நாங்கள் சொல்லுகிறோம். அதன் நிமித்தமாய் உள்ள சகல ஆசீர்வாதங்களினாலும் இந்த நாளிலே உமது பிள்ளைகளையும் அடியனையும் நீர் காத்து வழிநடத்தி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். ஆபத்தில் நானே அவனோடு இருப்பேன், அவனை தப்புவிப்பேன், அவனை கனப்படுத்துவேன். இது இந்த நாளின் நம்முடைய அனுபவமாக இருக்கட்டும். God bless you abundantly again and again and again and again. Amen.